வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பேரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. அந்த சுற்றுப்பயணத்தில் பாஜக என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா, அண்ணாமலை அவர்கள்லாம் பேசுகிறாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்காருன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவுக்கு பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல, தனித்து ஆட்சியை வந்து நாங்கள் அமைப்போம், தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சியை பிடிக்கும், எங்களுக்கு கூட்டணி வேணும் அப்படின்னா வேணும், கூட்டணி வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி நாங்கள் கவலைப்படலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ இபிஎஸ் உடைய இந்த பேச்சு ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்கு. தமிழக மீடியாக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி தெரியுமா தலைப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நைலு அடித்து ஆட ஆரம்பிக்கும் அதிமுக, அதிர்ச்சியில் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை உட்பட சில தமிழக மீடியாக்கள் தமிழ்நைல இப்படி தலைப்பு இப்படி கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆட்சியை பிடிக்க பாஜக போன்ற கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு வேணும், ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இது சரியா அப்படிங்கிறதான் நிறையா பேருடைய ஃபீட்பேக்காக இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் கூட்டணி கட்சியுடைய ஆதரவாளர்கள் அதிமுகவுக்காக இரட்டை இலைக்காக ஓட்டு போடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரமாட்டோம் அப்படிங்கிறது சரியான ஒரு வாதமாக இருக்காது அப்படிங்கிறதான் நிறையா மக்களுடைய கருத்தாக இருக்குது. இப்போது என்ன விஷயம்னா, இப்போ இதை பற்றி நம்ம ஏதாவது பேசணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது தப்பு அப்படின்னு நம்ம பேசினா சில பேர் கமெண்ட் செக்ஷனில் சில பாஜகவுடைய ஆதரவாளர்கள் சில பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, திமுக ஆட்சிக்கு வந்துடும், அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிச்சுன்னா ஏன் இந்த அலைன்ஸை உடைக்கிற மாதிரியே பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது திமுகவை கேள்வி கேட்டால் சும்மா இருங்க, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு கேம் பிளான் பண்ணாங்களே, அது மாதிரியே இப்போ கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது அதிமுக பேசுனது தப்பு தானே இது, அதை எடுத்து சொன்னால் சும்மா இரு, திமுக உள்ள வந்துடும், திமுக உள்ள வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. தப்புனா தப்பு தானே. ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுக்கு கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு வேணும். ஆனால் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரிஸில் ஒலிம்பிக் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் இந்த ஈட்டி எறிதலில் நம்மளுடைய நீரஜ் சோப்ரா சில்வர் மெடல் வந்து ஜெயிச்சாரு. கோல்டு மெடல் பாகிஸ்தானை சேர்ந்த யாரு, அர்ஷம் நதீம் அப்படிங்கிறவர் கோல்டு மெடல் ஜெயிச்சாரு. அர்ஷம் நதீம் கோல்டு மெடல் ஜெயிச்சோன்னே பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அர்ஷம் நதீமுக்கு நிலம் வழங்க போகிறோம், லேண்டு கொடுக்க போகிறோம் பாகிஸ்தான் கவர்மெண்ட் சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. இப்போ அர்ஷம் நதீம் என்ன தெரியுமா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு?
கோல்டு மெடல் ஜெயிச்சோன்னே நிலம் வழங்குறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டு அதை ஏமாற்றி புட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோல்டு மெடல் வின்னர் பொது வெளியில் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. எவ்வளவு கேவலம். நேற்று ஒரு அடி வாங்கினாங்களா பாகிஸ்தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம், அந்த ஒரு மாநிலம் 8 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பட்ஜெட் போடுறாங்க. ஒட்டுமொத்த பாகிஸ்தானே 5 லட்சம் கோடிக்கு தான் பட்ஜெட் போடுது அப்படின்னு பாகிஸ்தானுடைய எம்பி பாகிஸ்தான் கவர்மெண்ட்டை கிளி கிளின்னு கிழிச்சார்ல. நேற்று அப்படி ஒரு அசிங்கம், இன்னைக்கு இப்படி ஒரு அசிங்கம் பாகிஸ்தானுக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மத்திய அரசு எடுத்த முடிவு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். லட்சத்தீவுகளில் மனிதர்கள் வசித்து வரும் தீவுகளில் ஒன்றான பித்ரா அப்படிங்கிற ஒரு தீவு, அந்த தீவை இராணுவ பயன்பாட்டுக்காக கையகப்படுத்த இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு முடிவெடுத்திருக்காங்க. டிஃபென்ஸ் செக்டார்ட்ட இருந்து ஒரு ப்ரப்போசல் வந்திருக்கு. பல ஏவுகணை சோதனைகள் நடத்தப்படுது, இதுக்கெல்லாம் ஒரு லேண்டு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நல்ல ப்ராப்பரான சில விஷயங்கள் இருக்கணும், அப்போ தான் அந்த டெஸ்டிங்லாம் பண்ண முடியும். அதற்கு லட்சத்தீவில் ஒன்றாக இருக்கக்கூடிய பித்ரா தீவு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னு டிஃபென்ஸ் செக்டாரு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இதை சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து அந்த பித்ரா தீவை கையகப்படுத்தி அதை டிஃபென்ஸ் செக்டார்கிட்டயே ஒப்படைக்க இப்போ மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. அந்த பித்ரா தீவில் இருக்கக்கூடிய ஆட்களை வேறு இடங்களில் குடியமர்த்தி விட்டு டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுக்கு அதை ஒப்படைக்க முடிவெடுத்திருக்காங்க அடுத்த 2 மாசத்துல. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.